பொதுவாக சோளத்தை யூஸ் பண்ணி சோள கஞ்சி வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா சோளம் தோசை வந்து ரெடி பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி சத்துருண்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். பசங்களுக்கு பிஸ்கெட்டு, சிப்ஸு அந்த இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரே ஒரு உருண்டை வந்து ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இதை கொடுத்து பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. இதை எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ராகி மாவு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெள்ளை சோளம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வறுத்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு கருப்பு எள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். உங்ககிட்ட கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை சோளம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. வெள்ளை சோளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் நமக்கு. வெள்ளை சோளத்தை பொறுத்த வரைக்கும் செரிமான பிரச்சனை இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ரெகுலராக நீங்கள் உணவில் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு செரிமான பிரச்சனை சீக்கிரமாகவே சரியாக வர்றது நல்லா தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இந்த வெள்ளை சோளம் பார்த்தீங்கன்னா இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த சோளத்தில் இருக்க கார்போஹைட்ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை வந்து ரொம்பவும் அதிகமாகவும் கம்மியாகவும் நல்லா வந்து வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாலு நாள் எடுத்துக்கிட்டால் மூணு நாள்லேருந்து நாலு நாள் எடுத்துக்கிட்டாலே போதும். ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. வெள்ளை சோளத்தில் இருக்க மாவு சத்து பார்த்தீங்கன்னா நம்ம எலும்பையும் ரொம்பவே ஆரோக்கியத்தோடு வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பெரும்பாலும் வயசானவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணாலே மூட்டு வலி வந்துடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி சோளத்தை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. மூட்டு வலி குறையிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து எள்ளு வந்து ஐம்பது கிராம் நம்ம ரெடி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, அதை வந்து அதே சூட்டில் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது வறுக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் பொறி வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நீங்கள் சோளம் ஆட் பண்ணாமல் கம்பு இல்லை கேழ்வரகு மாவு அந்த மாதிரி தனியாக வச்சு நீங்கள் சத்துருண்டை செஞ்சாலும் நீங்கள் வந்து எள்ளு வந்து ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எள்ளு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க எல்லாத்துக்கும். நெக்ஸ்ட் வந்து வறுத்த வேர்க்கடலையை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி வறுத்துருந்தாலும் கொஞ்சமாக ஈரப்பசம் இருக்கும் அதில், அதனால் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிட்டு அந்த தோல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலையில் இருக்கிற தோல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நார்மலாக வேர்க்கடலை ஆட் பண்ணாமே நம்ம சத்துருண்டை பண்ணலாம். ஆனால் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால வந்து இந்த வேர்க்கடலையை கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு அரைச்சி ஆட் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சிருங்க.
நெக்ஸ்ட்டு வந்து சேம் டவாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நெய் விடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமே நம்ம நெய் எதுவும் விட போகிறதில்ல, ஆயிலும் ஆட் பண்ண போகிறதில்ல. இதில் வந்து முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பொடியாக சின்ன சின்னதாக நல்லா வெட்டிக்கோங்க. ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு தேவையான அதிகமாக வேணும்னா அதை கூட எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கிட்டு இதில் வந்து நெய்யில் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ராகி மாவு நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, நூறு கிராம் அளவு, அதை வந்து ஆட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ராகி மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த பச்சை வாசனை போகணும். அதனால வந்து நல்லா வறுக்கிறது ரொம்பவே நல்லது. நல்லா வந்து இதை நல்லா ஃபுல்லாக பரவுற அளவுக்கு அந்த நெய் எல்லாமே ரோஸ்ட் ஆகி நல்லா பரவுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சிரப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வெள்ளை சிரப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கப்பு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. அந்த கப்பில் தண்ணி விட்டுங்க பார்த்தீங்களா, அதே கப் அளவு வந்து வெள்ளை வந்து நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளத்தை பொறுத்த வரைக்கும் வெயிட் அளவு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவு. இந்த மாதிரி நூறு கிராம் நூறு கிராம் நம்ம சேர்த்தோன்னா இரநூறு கிராம் அளவு ரெடி பண்ணி இந்த மாதிரி சிரப் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்தாலே போதும், ரொம்ப பாகு மாதிரி நம்ம ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் நம்ம ஆறு ஆற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சிருந்தாலும் அதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு சோளத்தை வந்து அரைச்சிக்கோங்க. சோளத்தை அரைக்கும் போது ஒரு எண்பது சதவீதம் அரைச்சா போதும். அதுக்கப்புறம் வேர்க்கடலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் அரைச்சிக்கோங்க. ஏன்னா சாப்பிடும்போது நமக்கு வந்து நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து எள்ளை வந்து நல்லாவே அரைச்சிக்கோங்க. நல்லா வந்து இந்த பிசு பிசுன்னு தன்மையோடு இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ராகி மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, நெய்யில் போட்டு வறுத்து வச்சிருந்தாலும் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அது கூட வந்து அந்த சேம் அந்த டவாவில் வந்து தண்ணி வந்து ஒரு ரெண்டு கப்பு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்சளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு உப்பை வந்து நல்லா கரையிற அளவு நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம சோளம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு சிறுதானியத்தை நீங்கள் வந்து சத்து உருண்டை பண்ணாலும் நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி தான் இந்த சோளத்துக்கும் சரி. இந்த சோளத்தை இந்த ரெண்டு இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணியை ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு நல்லா வந்து கிளறிட்டே வந்தோம்னு வைங்களேன், இதை தண்ணியெல்லாம் அந்த இது ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கிளற கிளற பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா இருத்து வச்சு இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் தண்ணியை வந்து ஃபுல்லாகவே நல்லா அந்த சோள மாவு அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இது என்னென்னா அப்சர்வ் பண்ணாலும் நான் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும் நம்ம. அது மட்டும் இல்லாமல் வேகவும் வைக்கணும். அதுக்காக கொஞ்சம் வந்து நம்ம மூடி போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க சோள மாவை. மூணு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்துட்டு அது வந்து கொஞ்சம் பாருங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் வெளில வந்திருக்கும். ஒரு வாட்டி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இன்னொரு வாட்டி கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம சிரப் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிடாதீங்க, பாதி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. பாதி அளவு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதையும் வந்து நல்லா வந்து வேக வைக்கணும். இது எல்லா ப்ராசஸையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வந்து சிம்மில் வச்சு தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிடாதீங்க. சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க.
தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அளவு வந்து இந்த வெள்ளை சிரப்போட சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு கப்பு ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து திரும்பவும் மூடி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து குக் பண்ணிட்டு இதை வந்து எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கையில் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும், நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். அப்படி சாஃப்ட்னஸாக இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா குக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி கரண்டியில் கிளறி விட்டுட்டு நம்ம மீதி ஆஃப் போர்ஷன் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா சிரப்பு, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நம்ம ராகி மாவும் முந்திரியும் நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ராகி மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நெய்யில் போட்டு கொஞ்சம் நேரம் வறுத்துக்கிட்டாலே அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டாலே போதும். ஆனால் சோள மாவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நல்லா வந்து குக் பண்ணணும். தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து நல்லா குக் பண்ணால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி நல்லா குக் பண்ணாமல் வச்சு நீங்கள் இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் நெஞ்செரிச்சல் வர மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. அதனால் வந்து சிறுதானியம் எந்த வகையில் நீங்கள் சத்துருண்டை செஞ்சாலும் அதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சு நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட் வந்து எள்ளை வந்து நம்ம மிக்சர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. எள்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அதில் இருக்க எண்ணெய் பசையும் நம்ம கிளறும் போது நல்லா தெரியும் நமக்கு. அதனால் வந்து இதையும் ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வந்து குக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் பசை வந்து நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் அளவுக்கு நல்லா குக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேர்க்கடலை அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஒரு ஐம்பது சதவீதம் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு வந்து நல்லா கெ கிளறி விட்டுக்கோங்க. எல்லாமே சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டோடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து மூணு மூணு நிமிஷமாக பிரிச்சுக்கோங்க. மொத்தமாக ஒம்பது நிமிஷம் நம்ம வேக வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த உருண்டை வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சின்னதாக பிடிச்சாலும் சரி, கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் பிடிச்சாலும் சரி, குழந்தைங்களுக்கு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் சின்னதாக பிடிச்சி அவங்களுக்கு ஸ்கூல் பேக்கில் வச்சு கொடுத்துருங்க. நல்லா சா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சோள சத்து உருண்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காமே நீங்கள் நார்மலாக பத்து நாள் வரைக்கும் நீங்கள் வெளில வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இதை. இந்த வெள்ளை சோளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.